Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். காவேரி ப்ரெக்னென்சி மாதிரியே வெண்ணிலா பிரச்சனையும் ரொம்ப இழுத்துட்டு போகாமல் சீக்கிரமாக அதுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக முடிவு பண்ணி விஜய் காவேரிக்குள்ளே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும். காவேரியோட ப்ரெக்னென்சி விஷயம் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியணும். ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து வெண்ணிலா பேசிட்டு போனதை நினச்சி ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இவர் ஏன் இவ்வளோ போல்டாக பேசுகிறான், இவ்வளோ போல்டாக உனக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம், நான் எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணியே ஆவேன்னு சொல்கிறான்னா கண்டிப்பாக இவளுக்கு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க. இவனுங்கெல்லாம் சேர்ந்து என்ன பிளான் பண்ணுறானுங்கன்னு சுத்தமாக புரியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, என்னை மீறி யாராலையும் எதுவும் பண்ணிட முடியாது. ஒருவேளை இந்த பசுபதி வந்து ரொம்ப ஒஸ்ட்டான கேரக்டர், எவ்வளோ வேணும்னாலும் கீழ்த்தரமாக இறங்கி வந்துட்டு ஏதாவது யோசிப்பான். காவேரி எது கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, இல்லை வந்துட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, இந்த மாதிரி ஷார்ட்கட்டில் போய் ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணுவானான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். பேசாமல் அஜய் வந்து கூப்பிட்டு கேட்டுருவோமா, ஏன்னா அஜய்க்கு வந்து தெரியாமல் எதுவுமே இருக்காது. அஜயை வச்சுக்கிட்டே தான் வந்துட்டு பிளான் பண்ணுவாங்க. ஏன் சொல்லப்போனால் அஜயுமே நம்மளுக்கு எதிராக கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு அவனை பிடிச்சோம்னா எல்லா விஷயத்தையும் கறந்துடலாம், என்ன நடக்குதுங்கிறத அவன்கிட்டே கேட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கரெக்டாக விஜய் அஜய்க்கு கால் பண்ணுவார். அஜய் எங்கடா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கன்னா ஏதோ ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்ண முடியும், வீடாக வாசலாக இருக்குது, எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறீங்க, ஏன்னா துரத்தி விட்டுட்டு திரும்பி கூப்பிட்டு என்கிட்டயே பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி அஜய் ஓவராக பேச உடனே விஜய் சொல்லுவார், என்னடா பண்ணுறது, எனக்கு பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது, சரி நான் உன்னை சீக்கிரமாக இப்போவே பார்க்கணும், உடனே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, நாங்கள் ஒன்றும் வரலண்ணா, ராகினிக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், அந்த வீட்டு படிவாசலே இனிமேல் மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, அது போக உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, இந்த அளவுக்கு அவளை கேவலப்படுத்தி அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கல்ல, அங்கே நான் எப்படி நான் திரும்பி வர முடியும், இனிமேல் நான் கடைசி வர அங்கே நான் வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னன்னா நீ லூசு மாதிரி பேசுகிற, அவள் தான் அப்படி பேசிகிட்டு இருக்கானா, நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அண்ணனை மறந்துட்டியா, அண்ணன் பண்ணதெல்லாம் உனக்கு மறந்துருச்சா, நான் தான் சொல்கிறேன்ல, நடந்ததெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணும், என்ன நடந்துச்சுங்கிறது கம்ப்ளீட்டாக நான் உன்கிட்ட சொல்கிறேன், அது போக நிறையா முக்கியமான விஷயம் நம்ம சொத்தை பற்றி டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது, உடனே கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அஜய்க்கு பயங்கர சந்தோஷமாயிடும். என்னது சொத்தை பற்றி பேசுகிறாங்களா, ஏற்கனவே தாத்தா சொன்னார் எனக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறதா விஜய் நான் சொல்லிட்டு இருந்தாருன்னு, ஒருவேளை அதுக்கு இது கூப்பிட்றாரோ, சரி எதுக்கும் நம்ம வந்துட்டு கிடைச்சது லாபம்னு சொல்லிட்டு என்ன செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, ஆனால் நான் இப்போ உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வேகமாக கிளம்பி போவார். உடனே ராகினி வந்து, எங்கே அஜய் இந்த டைமில் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கீங்க, இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நம்ம தான் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணணும், நீங்கள் பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை ராகினி நான் எங்கேயும் போகல, பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க தான் போகிறேன், அதுவும் இந்த வெண்ணிலாவோட சம்மந்தமாக தான், வெண்ணிலாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு மேக்கப்க்கெல்லாம் நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும்ல, அதுக்காக தான் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டுருக்கேன், நான் போயிட்டு உடனே கால் பண்ணுறேன் உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அஜய் அங்கேருந்து கிளம்பி போவார். விஜய் வீட்டுக்கு போனதுமே விஜய் பா விஜய் பார்த்து முறைப்பார் அஜய், என்னடா முறைக்கிற, உனக்கு என்ன அவ்வளோ தைரியமாயிருச்சா, ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, அப்படி பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு ஒரு மாம் மாமனார் பேச்சை கேட்டுட்டு அது எவ்வளோ அசிங்கம் பிடிச்சவன், நான் நீ இப்போ இப்படி பண்ணலாமா, எனக்கு துரோகம் நினைக்கலாமா, நான் உனக்கு அப்படி என்னடா பண்ணிட்டேன், உன்னை சொந்த தம்பி மாதிரி தானே பார்த்துக்கிட்டேன், உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் பண்ணல, உனக்கு என்ன வேணுமோ நீ அதை என்கிட்ட கேட்டுட்டு போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் இல்லைண்ணா, நான் எதுவுமே பண்ணலை, நான் எந்த தப்பும் பண்ணல, உங்களுக்கெல்லாம் நான் துரோகமெல்லாம் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் என்ன சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்கீங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு, இந்த இந்த சொல்லாமல் நீ இந்த வீட்டை தாண்டி போகவே முடியாது, நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நீயே பசுபதி உங்கள் அப்பா அன்பு இதெல்லாருமே சேர்ந்து கூட்டு கலவானீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாருமே சேர்ந்து எனக்காக தான் நீங்கள் இவ்வளோ பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, மாஸ்டர் பிளான் போட்டுட்ருக்கீங்க, ரூம் போட்டு யோசிச்சுட்ருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பட் எதுவுமே என்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது, மரியாதையாக என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லு. என்ன நான் கூப்பிட்டு வச்சு நீங்கள் சொத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னவே மிரட்டுறீங்க, இப்படிலாம் பேசுகிறதா இருந்தால் நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே விஜய் யோசிப்பார், இப்போதைக்கு இவன்கிட்ட வந்துட்டு ஓவராக நம்ம ஆட்டிடியூடாக பேசணும் இல்லை பில்டப் பண்ணணும், கண்டிப்பாக இவன் விட்டு எறிஞ்சிட்டு ஓடிடுவான், இவன்கிட்ட இருந்து மேட்ரு எதுவும் கறக்க முடியாது, சரி இவன் ரூட்லேயே போய் நம்ம இவனை அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லை அஜய் நான் அதுக்காக சொல்லலை, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லைடா, இப்போ இப் இப்போவும் நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசை, இவ்வளோ பெரிய வீட்டில் நான் என்ன தனியாவாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன், நீயும் உன் பொண்டாட்டி குழந்தை குட்டி, அதே மாதிரி நானே என் பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு தானே எனக்கும் ஆசை, நான் மட்டும் உன்னை தனியாக கஷ்டப்பட விடுவேனா, நான் எவ்வளோலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா, நம்ம இருக்க இப்போ கம்பெனி வந்துட்டு உன்னை எம்டி ஆக்கிட்டு நான் வேற ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தேன், அது போக நம்மளோட சொத்துல எல்லாத்துலேயுமே ஈக்குவல் ஷேர் உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்க மாதிரி பிரிக்கிற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் தான் பண்ணி வச்சுருந்தேன், பட் நீ தாண்டா அவசரப்பட்டுட்ட, அது போக ராகினி உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ணா தெரியுமா, பசுபதி திட்டம் போட்டு ராகினி வந்து உன் தலையில கட்டி விட்டுருக்கான், பசுபதி ராகினி எல்லாரும் சேர்ந்து காவேரியும் காவேரி குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தாண்டா உன்னை வந்துட்டு ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணி அவள் கல்யாணம் பண்ணியிருக்கா, அது கூட புரிஞ்சுக்காம அது கூட தெரியாம நீ இவ்வளோ நாள் அவளுக்கு பின்னாடி வால் மாதிரி சுத்திட்டு இருக்கே, நான் தெரியாம தான் ஒன்று கேட்குறேன், ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது ராகினி உன்கிட்ட ஒரு பொண்டாட்டியாக நடந்திருப்பாளா, பொண்டாட்டியாக பேசியிருப்பாளா, உன் மேலே அன்பு இருக்க மாதிரி வந்து நடந்திருப்பாளா, நீயே யோசிச்சு சொல்லு அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க உடனே அஜய் யோசிப்பார், ஆமாம்ல இது வரைக்கும் என்கிட்ட அவள் அன்பாகவும் பேசினது கிடையாது, அன்பாகவும் இருந்தது கிடையாது, எப்போ பார்த்தாலும் காவேரி கட பழி வாங்குறதும் காவேரி குடும்பத்தை பழி வாங்குறத மட்டும்தான் என்கிட்ட பேசியிருக்கா, அவள் இதுக்கு இதுலேயே தெரியுது அவள் நல்லா நாடகம் ஆடுறாங்கிறது, அண்ணன் கரெக்டாக அதை கண்டுபிடிச்சிட்டு தான் என்கிட்ட சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமாண்ணா நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைதான், இது வரைக்கும் ராகினி என்கிட்ட ஒரு பொண்டாட்டியாக நடந்துக்கிட்டதே கிடையாது, அவள் என்னை ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணி காவேரிக்காக மட்டும்தான் வச்சிட்ருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் எனக்கு ராகினினா ரொம்ப பிடிக்கும்ண்ணா, அதனால தான் அவளை விட்டு கொடுக்காம நான் அவ்வளோ இவ்வளோ இவ்வளோ தூரம் அவளை நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவள் இல்லாமல் எனக்கு லைஃபே கிடையாதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஒரு ஸ்டூப்பிட்ரா, இதே மாதிரி தான் வெண்ணிலா வெண்ணிலா கிட்டேயும் சொன்ன ஞாபகம் இருக்கா, நானும் வெண்ணிலாவும் லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு முன்னாடி வெண்ணிலாவை லவ் பண்ணது நான் தானா, எனக்கு வெண்ணிலானா ரொம்ப பிடிக்கும், வெண்ணிலா தான் எனக்கு எல்லாமே, அவள் தான் என் ஒய்ஃப்னு சொன்னால் ஞாபகம் இருக்கா அப்படின்ன மாதிரி சொல்ல, ஐயையோ அண்ணா இதெல்லாம் இன்னும் மறக்கலை போல இருக்கு, நம்ம வெண்ணிலா பின்னாடி சுற்றினதெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்ன மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, ஆமாண்ணா அது ஏதோ அறியாத வயசில் லவ் பண்ண வெண்ணிலாவை, பட் இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாதுண்ணா, ராகினி தான் எனக்கு எல்லாமே அப்படின்ன மாதிரி சொல்ல, நீ தாண்டா ராகினி ராகினின்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒரே ஒரு ஐடியா கொடுக்குறேன், எனக்கு நல்லா கேட்டுக்கோ, நீ பேசாமல் வெண்ணிலாவுக்கு வாழ்க்கை கொடு, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டேன்னா வெண்ணிலாவும் நல்ல பொண்ணு, இப்போதைக்கு என் மேலே இருக்க கோவத்தில் வந்து அவள் ஏதோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காளே தவிர அவள் நார்மலாக ஜென்ரலாக வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு தான், நல்ல கேரக்டர் தான், உனக்கே தெரியும், யாருக்கும் எந்த துரோகமும் நினச்சதில்ல, ரொம்ப சாஃப்டான கேரக்டர், நீ சொல்கிற மாதிரி கேட்டு நடப்பா, அதே மாதிரி நீயும் நல்ல பையன்தான், ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம், இந்த ராகினியை எக்காரணத்தை கொண்டும் நம்பிராத, அவங்க கேவலமான குடும்பத்தை நீ தயவு செய்து விட்டுட்டு நீ வெண்ணிலா கூட லைஃப் ஸ்டார்ட் பண்ணு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்ன மாதிரி சொல்ல, உடனே அஜய்க்கு அப்படியே மனசு மாறும். என்னண்ணா இப்படிலாம் சொல்கிறீங்க, வெண்ணிலாவை நான் எப்படின்னா கல்யாணம் பண்ணிக்க முடியும், வெண்ணிலா இவ்வளோ தூரம் உங்களை நினச்சிட்டு லவ் பண்ணிட்டுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்ருக்காள் அப்படின்ன மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒரு டைம் பீயிங்க்கு பண்ணுற பிரச்சனை தான்டா, பட் உன் லைஃப்பை பற்றி உன் ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுப்பாரு, உனக்கும் வெண்ணிலாவுக்கும் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஃபினான்ஷியலாக நான் உனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி சொத்துல பாதி பர்சன்டேஜ் வந்து உனக்கு நான் எழுதி தரேன், ஏன்னா வெண்ணிலாவுக்கும் நான் ஏதாவது பண்ண மாதிரி இருக்கும், என்னால் ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது, வெண்ணிலாவோட அப்பா அம்மா வந்துட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு அதை சரி பண்ண மாதிரி இருக்கும், என் தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும், அதனால தான் நான் அந்த ஐடியாவை சொல்கிறேன், தயவு செய்து கேட்டு நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு புரியுதுண்ணா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன், சரி இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, உன் பொண்டாட்டிக்கு கூட தெரியக்கூடாது, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவகிட்ட இருந்து நீ எதுக்கும் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியே இரு, நாளைக்கு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, உடனே அஜய் அதுக்கு ஒத்துக்குவார். சரி என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணா கோயிலை வச்சு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து அப்பா தான் பிளாக் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்துக்கும் நான் தானா சப்போர்ட்டு, சாரிண்ணா உங்களோட நல்ல மனசு புரியாமல் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டேன், இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேனா அப்படின்ற மாதிரி அஜய் சொல்ல, ஓ காவேரியை வேற கடத்தி வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கீங்களா, சூப்பர்டா சூப்பர்டா, அப்புறம் நான் எப்படி வந்து க கல்யாணம் பண்ணுவேன் வெண்ணிலாவை அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாண்ணா காவேரியை கல் கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணால் நீங்கள் ஆப்வியஸ்லி வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிடுவீங்கல்ல, அது போக வெண்ணிலா வந்து போலீஸில் ஆல்ரெடி உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கா, வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை கொலை பண்ணதே நீங்கள் தான் சொல்லி அதுக்கான எவிடன்ஸும் இருக்குது, அங்கே போலீஸும் வரதா இருக்காங்க, ஸோ வெண்ணிலாவுக்கு ஆப்வியஸ்லி நீங்கள் வாழ்க்கை கொடுத்து தானே ஆகணும், மீடியா போலீஸு எல்லாருமே மகளிர் சங்கம் எல்லாருமே அந்த இடத்துல வந்து கோயிலில் வந்து பிளாக் ஆகி உங்களை வந்துட்டு அங்கேயே வந்து வழிக்கு கொண்டு வந்து எல்லாமே பண்ணுறதா தான் பிளான் பண்ணியிருக்காங்க. காவேரி காவேரி ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு அந் அங்கேயே இருக்க வைக்கிற மாதிரி அங்கே ஆள் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் தனியாக நிற்பீங்க, அப்போ எந்த வழியுமே இல்லாமல் உங்களை நீங்கள் சேவ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக வெண்ணிலாவோட கழுத்தில் க தாலி கட்டியே தான் ஆவீங்கிறது தானே பிளானு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ சூப்பர் சூப்பர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு சரியான ட்விஸ்ட்டு மட்டும் நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். கோயிலுக்கு அவங்க பிளான் பண்ண மாதிரியே நானும் வரேன். அங்கே நடந்த எல்லாத்தையுமே நானும் சொல்கிறேன். அது போக முன்னாடி என்ன நடந்துச்சு, வெண்ணிலாவோட அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா இறக்குறதுக்கு யார் காரணம், வெண்ணிலாவோட அப்பா அம்மா வந்துட்டு இங்கேருந்து ஏன் போனாங்க, அதுக்கான எல்லா விளக்கமும் நீ தான் கொடுக்கணும். ஏன்னா உன் அப்பானால தான் வந்துட்டு வெண்ணிலாவோட அப்பா அம்மா இங்கேருந்து போனாங்க. ஸோ என் மேலே எந்த தப்பும் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நான் கிடையாது, அன்பு மட்டும்தான் காரணங்கிறத நீ கண்டிப்பாக எல்லார் முன்னாடியே சொல்லு. அது போக அந்த பசுபதிக்கும் ராகினிக்கும் நல்ல பதிலடியாக கொடுத்தே ஆகணும். இவ்வளோ வ இவ்வளோ நாள் வந்துட்டு உன்னையும் ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு நம்மளுக்கே துரோகம் பண்ணியிருக்காங்க. அதனால நீ வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டி வெண்ணிலாவுக்கு வாழ்க்கை கொடுத்து ராகினி முகத்தில் வந்துட்டு கரியை பூசினா மட்டும்தான் வந்துட்டு அவளாம் அடங்குவா. அவளை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் இதுதான் பதிலடியாக இருக்கும்டா அப்படின்ன மாதிரி சொல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே செய்கிறேனா அப்படின்ன மாதிரி அஜயும் சொல்லிட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் விஜய் வந்து நிவின்க்கும் கால் பண்ணுவார். நிவின்க்கு கால் பண்ணி குமரனுக்கும் சொல்ல சொல்லுவார், இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்க போது காவேரி அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு சேஃபாக பார்த்துக்க சொல்லி வந்துட்டு சொல்லுவார். அதே மாதிரி நிவினும் சப்போர்ட் பண்ணுவாங்க. குமரனும் வந்துட்டு ஆல்ரெடி கான்டாக்டில் தான் இருப்பார் விஜய் கூட. Because Vijay அந்த வீட்டுக்கு குடி போகிறக்கே குமரன் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஸோ இவங்க மூணு பேருமே சேர்ந்து இவங்களுக்கு எதிராக வந்துட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு ரெடியாக இருப்பாங்க. கடைசியில் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் பசுபதியும் ராகினியும் பல்பு வாங்குற மாதிரி.